ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நூத்தி எண்பத்தி நாலாவது பாட்டு. வேழமுண்ட விழாக்கனியது போல வேழமுண்ட விழாக்கனியது போல மேனி கொண்டு வியாபகமயலூரி மேனி கொண்டு வியாபகமயலூரி நாளும் மிண்டர்கள் போல் மிக அயர்வாகி நாளும் மிண்டர்கள் போல் மிக அயர்வாகி நானும் நீந்து விடாதருள் புரிவாயே நானும் நீந்து விடாதருள் புரிவாயே. மாள அன்று அமண்ணீச்சர்கள் கழுவேற
மாள
அன்று அமண்ணீச்சர்கள் கழுவேற வாதில் வென்ற சிகாமணி மயில் வீர வாதில் வென்ற சிகாமணி மயில் வீர காள கண்டன் உமாபதி தருபால காள
கண்டன் உமாபதி தருபால
காசி எங்கையில் மேவிய பெருமாளே
காசி கங்கையில் மேவிய பெருமாளே
நாளும் மிண்டர்கள் போல் மிக அயர்வாகி நாளும்
மிண்டர்கள் போல் மிக அயர்வாகி
நானும் முனைந்து விடாதருள் புரிவாயே
நானும் முனைந்து விடாதருள் புரிவாயே.
காசி கங்கையில் மேவிய பெருமாளே
காசி கங்கையில் மேவிய பெருமாளே.
ஏ ஏ.
பாடல் எண் பதினாறு. வேழம் உண்ட விழாக்கனி என துவங்கும் காசி திருப்புகழ். இந்துக்களுக்கு மிகவும் புனிதமான திருத்தலம் காசி. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. ஆனந்தவனம், மகாஸ்மசானம் என்ற பெயர்களும் உண்டு. இங்கு கேதாரீஸ்வரர் கௌரியம்மை திருக்கோயிலும் விஸ்வநாதர் விசாலாட்சி கோயிலும் சிறப்புடையது. காசி குமாரசுவாமி மடத்தில் முருகப்பெருமான் ஒருமுகன் நான்கு கரங்களுடன் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். சேதுபதி மன்னரின் சேது மடத்திலும் ஆறுமுகம் பன்னிரு கரங்களுடன் இருபுறமும் தேவியர் சூழ கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார் முருகப்பெருமான். வேழமுண்ட விழா கனி அதுபோல, வேழம் என்னும் நோய் உண்ட விளாம்பழம் போல, மேனி கொண்டு வியாபக மயலூரி, மேனியை அடைந்து எங்கும் காம இச்சை ஊறி பரவி, நாளும் மிண்டர்கள் போல் மிக அயர்வாகி, நாள்தோறும் அறிவின்மையில் திண்மை வலிமை கொண்ட மூடர்கள் போன்று மிகுந்த தளர்ச்சி அடைந்து, நானும் நைந்து விடாது அருள் புரிவாயே, நானும் மெலிந்து வாட்டமுறாதபடி அருள் புரிவாயாக. மாள அன்று அமநீச்சர்கள் கழுவேற, முன்பு சமணகுருமார்கள் கழுவிலேறி மாளும் வண்ணம், வாதில் வென்ற சிகாமணி மயில் வீரா, வாதில் வென்ற சிகாமணியே மயில் வீரனே, காளகண்டன் உமாபதி தருபாலா, விஷமுண்ட கண்டனாகிய உமை கணவனாம் சிவபெருமான் தந்த பிள்ளையே, காசி கங்கையில் மேவிய பெருமாளே, கங்கை நதிக்கரையிலே உள்ள காசித்தலத்திலே வீற்றிருக்கும் பெருமாளே, நானும் மெலிந்து வாட்டமுறாதபடி அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ.